அஸ்ஸலாமு அலைக்கும் friends, welcome to Fathu's Samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான கத்தரிக்காய் சட்னி அல்லது கத்தரிக்காய் கடையல் பார்க்க போகிறோம். இது வந்து இட்லி தோசைக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். நாங்கள் ஸ்பெஷலாக பருப்பு சோறுக்கு இது செய்வோம். ஸோ வாங்க இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த சட்னி செய்கிறதுக்காக நான் இன்றைக்கி ஒரு கிலோ அளவுக்கு கத்தரிக்காய் எடுத்திருக்கேன். இது இந்த மாதிரி நாலு நாளாக கீறி போட்டுக்கோங்க. உள்ளே பூச்சி இருக்கா நல்லா செக் பண்ணிவிட்டு போட்டுக்கோங்க. நம்ம வந்து இதை தண்ணியில் தான் போடுவோம். இந்த மாதிரி தண்ணியில் போடுறத ஒரு தடவை கீழே அலசி ஊற்றிக்கோங்க. ஏன்னா தண்ணி கருத்து போயிருக்கும். ஸோ ரெண்டு தண்ணி வச்சு அலசினதுக்கு அப்புறமா இதை நம்ம குக்கரில் சேர்த்துடலாம். மொத்தமாக ஒரு கிலோ அளவுக்கு நம்ம கத்திரிக்காய் எடுத்திருக்கோம். அதுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம பச்சை மிளகா சேர்க்க போகிறோம். பெரிய பெரிய பச்சை மிளகா ஒரு ஆறு பச்சை மிளகா எடுத்திருக்கேன். இந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. அடுத்து இதோட தக்காளி சேர்த்துக்கலாம். ஒரு ஏழு தக்காளி வந்து நல்லா பழுத்த பழமாக எடுத்துக்கோங்க. அந்த கண்ணு மாதிரி இருக்கும் இல்லையா, அந்த போர்ஷனை கட் பண்ணிவிட்டு பேக் சைடாக நாலு நாளாக கீறி வச்சுருக்கேன். அப்போ தான் தோல் எடுக்க ஈஸியாக இருக்கும். இப்போ இதில் ஒரு டம்ளர் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துக்கோங்க, அதிகமாக சேர்க்க வேணாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு இதை நல்லா கரண்டி வச்சு கலந்து கொடுத்துருங்க, உப்பு கரையிறதுக்கு ஏற்ற மாதிரி. இப்போ குக்கரை மூடி போட்டு ஒரே ஒரு விசில் மட்டும் வச்சு எடுத்துக்கலாம். அந்த ஒரு விசிலே வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே வந்து நல்லா வெந்து குழஞ்சி வந்துடும். இப்போ இதை தனியாக இறக்கி வச்சிடலாம். இப்போ இதுக்கு ஒரு கை புளிச்ச பொடி அளவுக்கு புளி எடுத்துக்கலாம். இது ஒரு கிலோ கத்திரிக்காய்க்கு சரியான அளவாக இருக்கும். அரை செம்பு அளவுக்கு தண்ணி ஊற்றி இதை நல்லா ஊற வச்சு எடுத்துக்கலாம். இப்போ ப்ரெஷர்லாம் அடங்கினதுக்கப்புறம் நம்ம குக்கரை ஓப்பன் பண்ணி பார்த்தோன்னா உள்ளே எல்லாமே பாருங்கள் சூப்பராக வெந்து வந்திருக்கு. இந்த தண்ணி மட்டும் தனியாக வடித்து எடுத்துக்கலாம். இந்த தண்ணியை நம்ம புளி வந்து செகண்ட் டைம் கரைக்கிறதுக்கும் ஃபைனலாக வந்து கரைச்சி ஊற்றுறதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ மேலாப்பில் எடுத்திங்கன்னா அழகாக அந்த தக்காளியோட தோலெல்லாம் வந்துடும். அதை மட்டும் லைட்டாக அந்த ஸ்கின்னெல்லாம் எடுத்துருங்க. இப்போ இதெல்லாம் எடுத்ததுக்கப்புறம் இது மாதிரி ஒரு மேஷரோ அல்லது நமக்கு மரக்கட்டையில் வச்சுருக்கக்கூடிய மத்தோ எடுத்து நல்லா உங்களால் முடிஞ்ச அளவுக்கு இதை வந்து கடைஞ்சி விட்டுருங்க. இது வந்து நமக்கு அடையாளம் தெரியக்கூடாது. அந்த பச்சை மிளகா, நம்ம சேர்த்துருக்க கத்திரிக்காய், அப்புறம் தக்காளி எதுவுமே வந்து அடையாளம் தெரியாத அளவுக்கு நல்லா இந்த அளவுக்கு நம்ம மசிச்சு எடுத்துக்கலாம். மசிச்சதுக்கு அப்புறமா நம்ம ஊற வச்ச புளி இருக்கு இல்லையா, அதை வடித்து இதில் சேர்த்துக்கலாம். ஸோ இதை ஒன் டைம் நல்லா வடித்து நல்லா கலந்து விட்டுட்டு டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கோங்க. புளிப்பு அதிகமாக தேவைப்பட்டுச்சுன்னா இன்னும் ஒரு தடவை கூட இதை நம்ம கரைச்சி சேர்த்துக்கலாம். ஸோ நான் டேஸ்ட் பண்ணி பார்த்ததுல இன்னும் கொஞ்சம் புளி தேவைப்பட்டுச்சு. அந்த புளி சக்கையிலேயே நம்ம எடுத்து வச்சிருக்கக்கூடிய அந்த கத்திரிக்காய் தண்ணி கொஞ்சமாக சேர்த்துட்டு கரைச்சி இன்னொரு டைம் வந்து இதை நான் வந்து ஊற்றிக்கிட்டேன். ஸோ இப்போ நல்லா கலந்து பார்த்துட்டு டேஸ்ட் பண்ணப்போ கரெக்டாக இருந்துச்சு புளிப்பு. ஸோ இப்போ நம்ம இது வந்து கடையல் ரெடி ஆகிடுச்சு. இதை நம்ம தாளித்து விட்டுறலாம். இருக்கிறதுலே பெரிய கடாயாக நான் எடுத்திருக்கேன், அதனால தான் கடாய் இப்படி இருக்குது. ஸோ இது ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். ஸோ எண்ணெய் காஞ்சதும் இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுந்து சேர்த்துக்கிறேன். அடுத்து இதோட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடுகும் சேர்த்துக்கிறேன். இது நல்லா ரெண்டும் பொரிஞ்சு வரட்டும். லைட்டாக கோல்டன் ப்ரௌன் ஆகணும் உளுந்து. அது ஆனதுக்கு அப்புறமா நம்ம ஒரு கொத்த அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துடலாம். அடுத்து மூணு பெரிய வெங்காயம் நல்லா பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். இந்த அளவுக்கு பொடிசாக நறுக்கிக்கோங்க. இப்போ அதை நல்லா வந்து வதக்கி விட்டுறலாம். வெங்காயம் ரொம்ப கோல்டன் ப்ரௌன் ஆகக்கூடாது, ஜஸ்ட் வதங்கினா போதும். இதோட காரத்துக்கு இன்னும் கொஞ்சம் மூணு வரமிளகா சேர்த்துருக்கேன். வரமிளகா எண்ணெயிலே சேர்த்துக்கோங்க, நான் மறந்தனால இப்போ சேர்த்துருக்கேன். பாருங்கள், இந்த மாதிரி கண்ணாடி ஸ்டேஜ் வந்ததுக்கு அப்புறமா நம்ம கடைஞ்சி வச்சிருக்கக்கூடிய அந்த கத்திரிக்காயை இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு கொஞ்சமாக அந்த கத்திரிக்காய் தண்ணியும் வந்து நம்ம குக்கரில் அலசி ஊற்றிக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு கொதிக்க வைங்க. தேவைப்பட்டால் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம், டேஸ்ட் பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம சேர்த்து அந்த புளியோட பச்சை வாசனை போகிறதுக்கு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு கொதிக்க வைங்க.
இந்த அளவுக்கு நல்லா கொதி வந்ததுக்கு அப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுக்கக்கூடிய கொத்தமல்லி இலை தூவி சர்வ் பண்ண வேண்டியதுதான். அவ்வளோதான், ரொம்பவே சூப்பரான கத்திரிக்காய் சட்னி அல்லது கத்திரிக்காய் கடையல் ரெடி ஆயிடுச்சு. ஸோ கத்திரிக்காய் சாப்பிடாதவங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா கட்டாயம் வந்து இட்லி தோசைக்கெலாம் தொட்டு சாப்பிடுவாங்க. ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நாங்கள் ஸ்பெஷலாக பருப்பு சோறுக்கு இதை செய்வோம். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். கட்டாயம் நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.